இன்றைக்கி இந்த வீடியோவில் உவமைனா என்ன, உருவகம்னா என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். உவமை அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளை ஒப்பிடும்போது அதை விட சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிடுவோம். இதுதான் வந்து உவமை. இப்போது ஒப்பிடுறோம்ல, அந்த பொருள் வந்து முதன்மையானதாக இருக்கணும். இப்போது நிறைய எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது கயற்கண், இதில் வந்து கயல் போன்ற கண், இது வந்து உவமை. கயல் அப்படின்றது மீன், மீன் போன்ற கண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது உவமை வந்து முதலாவதாக இருக்குது, கண்ணுன்றது உவமை வந்து ரெண்டாவதாக இருக்குது. உருவகத்தில் வந்து கண் கயல். இப்போது கயல் வந்து உவமை வந்து ரெண்டாவதாகவும் உவமையம் வந்து ஃபஸ்ட்டாகவும் இருக்கிறது வந்து உருவகம். இப்போது பூவிரல், பூ போன்ற விரல், பூன்றது உவமை, விரல்ன்றது உவமேயம். இப்போது விரல் பூ, விரல் பூ, அதாவது உவமை வந்து ரெண்டாவதாகவும் உவமேயம் வந்து ஃபஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து உருவகம். இப்போது மதிமுகம், அதே மாதிரி தான் மதி போன்ற முகம், அதாவது மதி அப்படின்றது உவமை, உவமை ஃபஸ்ட்டாகவும் முகம்ன்றது ரெண்டாவதாகவும் வந்திருக்கு. இது வந்து உவமை. இப்போ முகமதி, அதே மாதிரி தான் விற்புருவம், புருவவில், முத்துப்பல், பல்முத்து, இப்படி எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த எக்ஸாம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். அடுத்து ஒன்று கொடுக்குறேன், உங்களுக்கு புரிஞ்சதுன்னா உங்களால் இது சொல்ல முடியும். இது வந்து மொழி தேன், தேன்மொழி. இதில் எது உவமை, இதில் எது உருவகம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.